விடியா திமுக ஆட்சியில் தமிழக மக்கள் நலமாக இருக்க முடியுமா என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy கேள்வி எழுப்பியுள்ளார். சிவகாசியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அந்த கட்சியை துவக்கினார். அவர் துவக்கிய காரணத்தினால்தான் இன்றைக்கு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் ஏற்றம் பெற்றிருக்கார் என்று சொன்னால் அது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ற தெய்வம் இந்த மண்ணில் பிறந்த காரணத்தினால. அவர் மறைவுக்கு பிறகு இதே இதையும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து செயல்படுத்தினார்கள். அவருடைய உடல்நலத்தை கூட பொருட்படுத்தாமல் மக்களுக்காகவே சேவை செய்து தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்கு அர்ப்பணித்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த இருவரும் தலைவர்கள் இந்த மண்ணிலே தோன்றிய காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழகம் ஒரு வளமான தமிழகமாக, செழிப்பான தமிழகமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த இருவரும் தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா தமிழ்நாட்டு மக்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட கொடை. ஒரு மனிதன் பிறக்கின்றான், வாழுகின்றான், இறக்கின்றான். இடைப்பட்ட காலத்திலே இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்கின்றானோ அவர்கள் அந்த தலைவர்கள் தான் மக்கள் மனதிலே வாழ்வார்கள். அந்த இருவரும் தலைவர்கள் இன்றைக்கு மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய தலைவர் நாட்டு மக்களுக்காக வாழ்ந்தார். இன்னொரு தலைவர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு? வீட்டு மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் யாருங்க? திரு கருணாநிதி அவர்கள் வீட்டு மக்களுக்காக வாழ்ந்த தலைவர். நம்முடைய தலைவர்கள் நாட்டு மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள். நம்முடைய தலைவர்களுக்கு என்று அரசியல் வாரிசு கிடையாது. நாம் தான் பிள்ளைகள், நாம் தான் பிள்ளைகள். தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் தன்னுடைய பிள்ளைகளாக கருதி தங்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த பிள்ளைகள் செழிப்பாக வளமாக வாழ வேண்டும் என்று இரவுகள் வாராமல் உழைத்து மறைந்த தலைவர்கள் உருவாக்கிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். மக்களுக்காகவே துவங்கப்பட்ட இயக்கம். ஆகவேதான் யாராரோ இந்த இயக்கத்தை அழிக்க முற்பட்டார்கள். யாரெல்லாம் இந்த இயக்கத்தை அழிக்க முற்பட்டார்களோ அவர்களெல்லாம் அடையாளம் காணாமல் போய்விட்டார்கள். இன்றைக்கு நடைபெறுகின்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நாள் அன்றைய தினம் நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இரவுகள் வாராமல் வாக்கு சேகரித்து கொட்டும் முரசுக்கு வாக்களித்து லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்திலே விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி பெற்றது. நம்ம வேட்பாளரை விட நம்முடைய கூட்டணி வேட்பாளருக்கு அதிகமாக உழைக்க வேண்டும். அண்ணா திமுக என்று சொன்னாலே அனைவரையும் மதிக்கக்கூடிய கட்சி, அதுவும் கூட்டணியை நேசிக்கக்கூடிய கட்சி. நம் வேட்பாளரை விட அவர்களுக்கு கூடுதல் நேரம் செலவழித்து வாக்குகளை சேகரித்து வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய இயக்கத்தினுடைய லட்சியம். இதே திமுகவில் பாருங்க, திமுகவில் எப்படி இருக்குது? சீட்டை கொடுத்துட்டாங்க. சீட்டை கொடுத்து கூட்டணி கட்சி வேட்பாளரை அழுக வைக்கிறாங்க. கூட்டணி கட்சி வேட்பாளரை கண்ணீர் வெடிக்கிறாரு. இதுதான் திமுக கூட்டணி. அண்ணா திமுக கூட்டணி. நம்முடைய வெற்றி வேட்பாளர் எப்படி அழகாக அற்புதமாக உங்களிடத்தில் பேசினார். இதுதான் அண்ணா திமுகவுக்கு திமுக உள்ள வித்தியாசம். என்றைக்கும் திமுக மற்றவர்களை வாழ வைத்த சரித்திரமே கிடையாது. கூட்டணிக்கு போனா மென்னு முழுகிடுவாங்க. அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி வச்சா அவர்களை கைதூக்கி ஏற்றி விடுவோம். இது நம்முடைய பண்பு. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் திரு ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் செல்லுகின்ற இடமெல்லாம் என்னை பற்றி தான் பேசுறாங்க. அவர்களுக்கு தூக்கமே போச்சு, தூக்கமே போச்சு. யாருக்கோ தூக்கம் போச்சுன்னு அவரு சொல்றாங்க, அந்த ரெண்டு பேருக்கு தூக்கம் போச்சு நாம சொல்றோம். ஏன்னா திமுக பொதுக்குழு கூட்டத்தில் திரு ஸ்டாலின் பேசுறார். அப்ப பேசுகின்ற பொழுது அந்த நிர்வாகி இடத்துல பேசுறாரு, தினந்தோறும் நான் இரவில் தூங்கி காலையில் கண் விழிக்கின்ற பொழுது நம் கட்சியிடையே என்ன நடக்குமோ என்ற அச்சத்தில் கண் விழிக்கின்றேன் என்று பேசுகிறார். அப்படின்னா தூக்கம் போச்சு, அவரே ஒத்துக்கிட்டார். அவருடைய கட்சிக்காரன் என்ன அட்டுழியம் பண்ணுவாங்க அப்படின்னு அவரே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட கட்சி நிர்வாகிகள் உள்ளடங்கிய திமுக எப்படி மக்களுக்கு நன்மை செய்வாங்க? அவருடைய தலைவரே பொதுக்குழு கூட்டத்தில் இப்படி பேசுறான்னு சொன்னா அந்த கட்சி எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் எடை போட்டு பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் சேவை செய்வதிலே முதன்மை கட்சி என்று பெயர் பெற்ற கட்சி.
புயல் வந்தாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி, மக்கள் துன்பப்படுகின்ற பொழுது தன் உயிரை கொடுத்து மக்களை காக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி என்று பெயர் பெற்ற கட்சி.